கீரை அப்படின்னாலே எல்லா பெண்களுமே எல்லா பெரியவங்களுமே கண்டிப்பாக சாப்பிடணும். அந்த சிவப்பு தண்டு கீரையில் வந்து ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய மாதிரி சத்துக்கள் கொட்டி கிடக்கு. இந்த மாதிரி கீரைகளெல்லாம் வாரத்தில் 1லேருந்து 2 தடவையாவது கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இந்த சிவப்பு தண்டு கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இந்த கீரை வாங்கினீங்க அப்படின்னா பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாயிரும். இது எல்லாத்தையுமே முழுசு முழுசாக இல்லாமல் அப்படியே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் காட்டுறேன். இந்த தண்டு பகுதிகளை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நார்மலாக பெருசாக இருக்கக்கூடிய தண்டுகளை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா எடுத்து கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு 4-5 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயை ஹீட் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், அது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சிகப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் வரமிளகாய் சேர்க்காதீங்க. மற்ற கீரைகள் பொரியல் பண்ணும்போது அது பச்சையாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்க்காம வரமிளகாய் சேர்த்துக்குவோம். ஆனால் சிவப்பு தண்டை கீரைக்கு மட்டும் நீங்கள் வரமிளகாய் சேர்க்காம பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது தனியாக தெரியும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த கீரையில் நம்ம வதக்கும்போது தண்ணி விட்டு வரும். அதனால நீங்கள் தண்ணியோ அதிகமாக வடிகட்டாமல் சேர்த்துட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாயிரும். அதே நேரத்தில் கீரை பொரியலோட டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்காது. தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம வெங்காயமும் வதங்கினதுக்கப்புறமா கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கடைகளில் வாங்கி சமைக்கக்கூடிய கீரைகளை நம்ம மூடி வைக்கக்கூடாது. அதனால் நான் மூடி வைக்கல. இப்போ ஓரளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கீரைகளை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு அதிகமாயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு உப்போட அளவு தெரியும். இப்போ அது நல்லா வதங்கி வந்துருச்சு. நீங்கள் துருவி எடுக்கிறதுனா தேங்காய் துருவலை துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா நெத்து காயாக எடுத்திருக்கேன். பொரியலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி பூ போல் நான் வந்து உதிரியாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. கீரையை வந்து சேர்த்ததுக்கப்புறம் நார்மலான ஹீட்டில் வச்சுட்டு தான் நம்ம கலந்து விடணும். இப்போ நம்ம கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது நல்லா ஹையில் வச்சுட்டு கலந்து விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வற்றி தேங்காய் வந்து நல்லா அப்படியே திரண்டு வரும். சூப்பராக இருக்கும். அந்த தேங்காயும் நம்ம ஆயிலில் பொரிஞ்சு வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பொரியல் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி கீரையெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோட.